மச்சான் கல்யாணம்டா.
என்ன மச்சான் தங்கச்சிக்கா?
இல்ல மச்சான் எனக்கு தான்.
யாரு மச்சான் பொண்ணு?
பொண்ணு இல்ல மச்சான் பையன்.
உன் ஆள்கிட்ட தானே பஸ்ன்னு கூட்டு வந்த, அவன் யாரில் அவன்கிட்ட போய் அடிக்கிட்டு இருக்க?
என் ஆளே அவன் தான்.
ஆளா?
வா வீட்டுக்கு போ.
எங்களை பின்னாடி வந்துருத? இனிமேல் நீ யாரோ நான் யாரோ போ.
யாரோவா? எல்லாத்துக்கும் காரணம் நீ. டெய்லி வானொலி ரீல்ஸா சென்ட் பண்ணி சென்ட் பண்ணி என் வானொலி வச்சு துண்ணது நீ. இப்போ குத்துது குடையுதோ. உங்களை மாதிரி ஆட்கள் ரீல்ஸ் சென்ட் பண்ணதுனால தான் எங்களை மாதிரி பசங்க வானவிலா மாறிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா அவங்களுக்குலாம் சுத்துற? உனக்கு எதனா வேணும்னா என்கிட்ட கேளுடா.
நீ தான்டா வேணும்.
திரும்ப உங்களை எப்ப பார்க்கலாம்?
நான் திரும்ப போதெல்லாம் பாத்துக்கோங்க. God is great. நான் நடக்கிற அழகை ரசிக்கிறீங்களா? எனக்கு வெக்கமா இருக்கு, திரும்பிக்கோங்க. ப்ளீஸ்.
கரும்பு ஜூஸ் இருக்கா?
சின்ன கரும்பு வேணுமா பெரிய கரும்பு வேணுமா?
உன் கரும்பு தாண்டா வேணும்.
வா,
டேஸ்டா இருக்குமா?
நக்கி பாரு தெரியும்.
என் கத்தி சார்பு,
என் கத்தி கூர்ப்பு.
ஹலோ, என்ன மச்சான் இப்பெல்லாம் ஃபோனே பண்ண மாட்ற? கமிட் ஆயிட்டு போல, ஹரிதான்டா சொன்னான்.
ஆமாம் மச்சான், என்ன பண்ணுறது, கமிட் வேற ஆகிட்டேன். ஆள்கிட்ட பேசணும்ல.
அதுவும் கரெக்டு தான்.
மச்சான் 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 ஆள் தான் மச்சான் கால் பண்ணுறான்.
சரி ஓகேடா, பேசிட்டு வரியா?
இல்லை இல்லை மச்சான், இரு, இதை கான்ஃபரன்ஸ் போடுறேன், பேசு மச்சான்.
ஆ சரிடா, ஓகேடா போடு.
ஆ மச்சான் கான்ஃபரன்ஸ் போட்டேன்டா, பேசு மச்சான்.
ஆ ஹலோ, ஆ சொல்லுமா.
ஆ சொல்லுங்க ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேர் என்ன?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஒரு பொண்ணு மேல போய் கை வைக்கிற.
ஆம்பளையாடா நீ? ஆம்பளையா இருந்தா என் மேல கை விடா. போடு போடு, என்ன போடு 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 போடு. ஆம்பளையா இருந்தா என்ன போடுறா? வா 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 வா, அதேதான் அதேதான், இந்த போடுறா.
கடவுளே, நானும் 20 வருஷமா மொட்டை பையனாவே இருக்கேன். என் லவ்வரை இப்பயாச்சும் என் கண்ணில் காட்டி ப்ளீஸ். நான் 3 என்றேன். 1 2 3.
பேபி.